முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடைவாய். தொந்தி வயிற்றோனே ஆரடி பிள்ளையாரே, காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன். வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன்.
ஆ
வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன்.
ஆ
முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன். விவரமாய் சொல்லி எல்லோ சுருக்கமாய் சொல்லி வைத்து அருமையான ஆட்டத்தை இப்பொழுது கந்தசஷ்டி கலைக்குழுவானது இனிதே துவங்க உள்ளது.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தடம் தானே நானே நானே நன்னா.
ஹே செய்யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னா, தனம் தானே நான் நன்னே நானே நன்னா.
செய்யார் முந்தியோதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடதன் மகனே.
ஹே செய்யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னா, தனம் தானே நான் நன்னே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எந்த கத்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எந்த விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயிற்று கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
அப்படியே செய்யார் அரச மர தடி வீட்டிருக்கும் எந்த அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
அப்படியே தாயே அன்னை சரஸ்வதியானவரே தாயே நடத்து மாமா வள்ளி சரித்திரத்தை.
செய்யார் கூடும் சபைதனில் முன்னிறந்து எங்கள் குரலோசை மங்காமல் காரும் ஐயா.
தாயே ஆமர பூ போல மங்கையரே நீங்கள் ஆளுகொரு முழம் தள்ளி நில்லு.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம் களிர் பொன் சாலங்கை.
தாயே உத்தமி வாக்கு பலிக்க வேணும், நாங்க ஒற்றுமையாய் கும்மி ஆட வேணும்.
செய்யார் பத்தினியால் வாக்கு பலிக்க வேண்டும், நீங்கள் பாலாரெல்லாம் கும்மி ஆட வேண்டும்.
தாயே ஓதி வச்ச என் குருவே, உன்னை ஒரு நாள் நான் மறவேன்.
செய்யார் பாட வச்ச எங்கூருவே, உங்களை பல நாளோ நான் மாறவே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னே, தனம் தானே நானே நானே நன்னா.
கொடு தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோ தை.